சரியா? இவங்களுக்கு எதை தின்றா பித்தன் துளியும்னு அலையிறாங்க. ஏன்னா இவங்க தேன் கூட்டில் கை வச்சுட்டாங்க. இப்போ அது இவங்களுக்கு குத்த வருது. இதுலேருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு இவங்களுக்கு தெரியல. இதான் பிரச்சனையே. சரியா? இவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா, vijay ரொம்ப ஈஸியாக நம்ம டீல் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. இவங்களுக்கு இந்த மாதிரி பெருவாரியான ஆதரவு வரும்ன்றதை அவங்க எதிர்பார்க்கல. இவங்களுக்கு எதிராக இது ஏன் வருது தெரியுமா? திமுகக்கு எதிரான மனநிலையினால வருது. ஏன்னா இவங்க தேவையில்லாத ஒரு பிரச்சனையில் போய் சிக்கிக் கொண்டார்கள். இல்லைன்னா இவங்க மொத்த பழியும் vijay மேலே போட்டு போயிருப்பாங்க.
ஒரு தரப்பு மேலேயே போட்டிருப்பாங்க.
சரியா? அவன் இவன் பேசுறது, சைக்கோன்றது, இந்த மாதிரியான முதிரையெல்லாம் கொடுத்து குத்தி அவரை காலி பண்ணுறது, இதான் இவங்களுடைய நோக்கம். அதில் என்ன ஆயிடுச்சுன்னா, விஜயோடைய தரப்பில் நம்ம விசாரித்த வரைக்கும் விஜயோட தரப்பில் அவங்க 3 நாளைக்கு நம்ம வந்து துக்கம் விசாரிக்கணும், மீன் அனுஷ்டிக்கணும். துக்கம் அனுஷ்டிக்கணுன்றதுனால நம்ம வந்து எதுவும் பேச வேண்டாம்னு அவங்க ஐடி விங்க அவர் சைலண்ட் பண்ணிட்டார். அதனால யாருமே பதில் சொல்ல முடியல. மொத்த மீடியாவும் இறக்கி vijay ஒரு வில்லன் போல காமிக்கிட்டு. ஆனால் என்ன பிரச்சனைனா, மக்கள் இதை நம்ப தயாராக இல்லை. அது அவங்களுக்கு புரியுது. முதல் நாள் அவங்களுடைய தோரணை எப்படி இருந்ததுன்னு பாருங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா, ஒரு 2 நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, இது வந்து எந்த அரசியல் கட்சி தலைவராக இருந்தாலும் அவர்களுடைய தொண்டர்கள் இறப்பதை வந்து விரும்புவார்களா அப்படின்னு அது சொல்லி எடுபடலை.
தொண்டர்கள் இறப்பதை விரும்புவார்களா?
மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. எதிர்ப்பு வந்து அவங்க எதிர்பார்த்ததை விட கடந்து போயிடுச்சு. அவங்க எதிர்பார்த்தது ஏதோ ஒன்று. அவங்க என்ன நினைச்சாங்கனாக்கா, இது vijay மேலே பழியை போட்டு நம்ம தப்பிச்சிடலான்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மக்களே பார்த்தீங்கன்னாக்கா அவங்க கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, நீ எல்லாம் யோகியனா, எவனாவது நம்புவானா? சந்தேகம் என்பது மக்கள் மத்தியில் பரவ ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அதை மறைப்பதற்காக என்னென்னமோ சொல்லி பார்க்குறாரு. இப்போ இன்னைக்கு பேசுறாரு என்ன, ஒருவருக்கு ஒருவர் நாம் குற்றம் சாட்டிக் கொள்ள வேண்டாம். ஏன் நீ பண்ணா அதெல்லாம் சரி, உனக்கு பாதிப்பு வருதுன்னு ஒருவருக்கு ஒருவர் குற்றம் சாட்டிக் கொள்ள வேண்டாம்னு சொல்லி பதுங்குவியா? இது இவங்களுடைய கைவந்த கலை. மக்கள் எதற்காக vijay பக்கம் இருக்கிறார்கள்?
அப்படியா? களத்துல கரூர்ல.
vijay ஏன் ஏமா vijay ஏன் குற்றம் சொல்ல மாட்டேங்கிறாங்க? நீங்க போய் கேளுங்க அந்த மக்கள்கிட்ட. சரியா? இந்த ஆட்டம் ஆடினீங்கன்னா மக்கள் அதை எப்படி எடுத்துப்பாங்க? நீங்க 5 ஏஜென்சி 6 ஏஜென்சின்னு வச்சுக்கிட்டு, மீடியாவை வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் மாற்றலாம், மடைமாற்றம் பண்ணலாம்னு திட்டமிட்டு அதுக்கு கோடிக்கணக்கில் செலவு பண்ணி, மீடியாவில் நிறைய பேருக்கு செலவு பண்ணி, என்ன இன்ஃப்ளூயன்சர்ன்ற பேரில் இதுலேருந்து அது பேர் என்ன இன்ஸ்டாகிராம்லேருந்து எல்லா ஆட்களையும் செலவு பண்ணி எல்லாம் பண்ணால், அப்படி அந்த ஒரு ஊசியால் அந்த பலூன் அப்படி அப்படி குத்தினீங்கன்னா உடையும் இல்லை, அந்த மாதிரி உடஞ்சிருச்சு மொத்தமாக. என்ன vijay இவர்கள் கையாண்ட விதம். ஒட்டுமொத்த மக்களுடைய எண்ண ஓட்டமும் எதிராக இருக்கிறது. இப்போ அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரியல. அதனால யார் பேசினாலும் அவங்கள மிரட்டுற மாதிரி.